நடிகர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கினார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதாக அறிவித்தார். கடந்த ஆண்டு அக்டோபர் இறுதியில் விக்கிரவாண்டியில் பிரமாண்டமாக மாநாடு நடத்திக் காட்டினார். தற்போது கட்சியின் கட்டமைப்பு பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. கடந்த மார்ச் மாதம் சென்னையில் தவெக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கடந்த வாரம் கோவையில் பூத் கமிட்டி கருத்தரங்கு நடத்தினார் விஜய். தனது அனைத்து பேச்சுகளிலும் திமுகவை விஜய் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்த பிரகாஷ் ராஜ், நடிகர் விஜய், பவன் கல்யாண் ஆகியோர் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்துள்ளனர். இருவருடனும் இருபது வருடங்களாக சினிமாவில் பயணித்துள்ளேன். இந்த இருபது வருடங்களில் விஜய், பவன் கல்யாண் இருவருடனும் அரசியல் பற்றி ஒரு தீவிரமான விவாதம் கூட நடத்தியதில்லை. இருவரும் நடிகர்கள். நடிகராக கிடைத்த பிரபலத்தின் காரணமாக அரசியலுக்குள் நுழைந்துள்ளனர். ஆனால் அவர்கள் இருவரிடமிருந்தும் தெளிவான பார்வை அல்லது பிரச்சினைகள் பற்றிய புரிதலை நான் காணவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் விஜயை பவன் கல்யாண் உடன் சிலர் ஒப்பிடுகிறார்கள். பிரபலமானவர்கள் என்றால் அவர்கள் கையில் ஆட்சியை கொடுத்துவிட முடியுமா? நடிகர்கள் அரசியல்வாதிகளாக மாறும்போது மாற்று சக்தி எனக் கூறி சீட் கிடைக்கிறது என்றும் விமர்சனம் செய்தார். நடிகர் பிரகாஷ் ராஜ் சமூக பிரச்சினைகளுக்காக தொடர்ந்து பல ஆண்டுகளாக குரல் கொடுத்து வருகிறார். பாஜக மீதும் மத்திய அரசின் கொள்கைகள் மீதும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.